ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Toy shop-ஐ சுற்றி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேயா? அதுக்கு முன்னால் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னோட வீடியோஸ் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேயா? டாய்ஸு, பொம்மை, டெடி பியர் இதெல்லாம் வந்து யாருக்குமே பிடிக்காதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. சின்ன பிள்ளைங்க எல்லாருக்குமே பிடிக்கும். சின்ன பிள்ளைலேருந்து பெரியவங்க முதற்கொண்டு எல்லாருக்குமே டாய்ஸ் ரொம்ப பிடிக்கும் இல்லையா? சின்ன பிள்ளைங்க வந்து எங்கே கூட்டிகிட்டு நம்ம போனாலுமே டாய்ஸை விரும்பி விரும்பி இதை வேணும், இதை வாங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது மாதிரி பெரியவங்க நம்மளும் வீட்டில் ஒரு அழகுபடு வீட்டை அழகாக வைக்கணும், வீட்டில் ஷோகேஸில் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு இடத்துக்கு போனாலுமே நம்ம டெடி பியர், பெரிய பெரிய toys, different different kinds of டாய்ஸை வந்து நம்ம விரும்பி வாங்குவோம். அப்படி தானே? எவ்வளோ அழகாக இருக்கு இல்லையா டாய்ஸ்? Thanks for வாட்சிங்.